நானும் சரி பரியார் இருக்கிற டிடிவி அவர்களும் சரி தெளிவுபடுத்தி விட்டோம் நாங்கள் ஒன்றாக இணைந்து செயல்படுகின்றோம் நாங்கள்லாம் அம்மா வளர்த்த பிள்ளைகள் நாங்கள்லாம் அம்மா வளர்த்த பிள்ளைகள் என்னையும் சரி அவரையும் சரி எங்களுக்குள் சில கருத்து வேறுபாடு இருப்பதாக சொன்னார்கள் இருந்தது எப்பொழுது இணைந்தமோ அத்தனையும் மறந்து விட்டோம் இனி எங்களுக்கு மாண்புக அம்மா அவள் விட்டு சென்ற பணியை தொடர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு அவருடைய நிலைப்பாடு ஒற்றுமையாக செயல்படுவோம் ஊடகம் பொருளும் பத்திரிக்கணும் அது துணை நிறுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு கேள்விதான் குழப்பத்தும் வந்தாங்க நல்ல கேள்வி கேளுது ஏதாவது ஒரு குழப்பத்துக்காகவும் அப்படியே நல்ல கேள்வி கேட்டு வந்திருக்காரு வந்திருக்காரே வந்து அதான் கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கின்ற பொழுது மத்தியில் நிறைய திட்டங்களை கொண்டாடணும் கேளுங்க அருமையா இருக்கும் அதோட இன்னைக்கு ஊழல் நிறைந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம் இன்னைக்கி தமிழகத்துல பாத்தீங்கன்னா குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்ட வேணும் வாரிசு அளவுக்கு முடிவு கட்ட வேணும் ஊழல் நிறைந்த ஆட்சி இந்த ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும் என்ற அடிப்படையில் ஒத்த கருத்துடைய கட்சிகள் ஒன்றாக இணைந்து இன்றைக்கு பயணித்து நிச்சயமாக இந்த தேர்தலில் அதிக இடங்களிலே வெற்றி பெறும் ஆமா நிச்சயமா இருநூத்தி பத்து இடங்கள் கூடுதலா இருந்தாலும் குறையாது ஏன்னா இன்னைக்கு மக்கள் இந்த ஆட்சி வெறுத்துட்டாங்க மக்கள் ஒரு ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது தினந்தோறும் போராட்டம் போராட்டம் நடக்காத நாளே இல்ல எல்லா தொலைக்காட்சியில் நீங்க தானே காட்டிட்டு இருக்கிறீங்க தீமை பணியாளர் போராட்டம் அரசு ஊழியர்கள் போராட்டம் அதே போல செவிலியர்கள் போராட்டம் பகுதி நேர ஆசிரியர்கள் போராட்டம் விவசாயிகள் போராட்டம் அதே போல டாக்டர்கள் போராட்டம் அகதி ஆசிரியல் போராட்டம் இப்படி தமிழகத்தில் போராட்ட பூமியாக ஒரு கலவர பூமியாக மாறுகின்ற அளவுக்கு இந்த ஆட்சி பார்க்க போதைப் எங்க பார்த்தாலும் போதைப்பொருள் பொருள் விற்காத இடமே இல்லை எல்லா தொலைக்காட்சியிலும் பார்த்துதான் சொல்லிட்டு இருக்கிறேன் நீங்க தான் காட்டுறீங்க உங்க பத்திரிகை செய்தி வச்சு தான் நாங்க சொல்லிட்டு இருக்கிறோம் இன்னைக்கு தமிழகத்தில் சிறுமிகளுக்கு பாதுகாப்பு இல்ல முதிர்ந்த பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல கொலை கொள்ள திருட்டு வழிப்பறி பாலி ஒழுக்கொடுமை நடக்காத நாளே இல்லை ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பாலிவு குற்றங்கள் நடைபெற்றிருக்குது ஆக இந்த ஆட்சி எப்படி இருக்கின்றேன் நாட்டு மக்கள் நாங்கெல்லாம் ஏற்கனவே சொல்லிட்டோம் எளிவுபடுத்திட்டோம் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை இருக்குது கூட்டணி நாங்க ஃபார்ம் பண்ணிட்டோம் அதுல ஏதாவது நல்ல செய்தி இருக்குதான் கேளுங்க அதுல ஏதாவது கண்டுபிடிச்சு எதாவது சொல்ல வேண்டியது இது எல்லாமே விரைவில் உங்களுக்கு அவ்வப்போது செய்து கொடுத்துட்டே இருக்கும் இப்ப ஆரம்பம் இப்போ ஆரம்பம் தான் பாரத பிரதமர் வந்து முதற்கட்டமாக இந்த மாநாட்டு பொதுக்கூட்டம் மாநாட்டுல அழகா அற்புதமா பேசிட்டு சென்றிருக்காரு அடுத்த கூட்டம் வரும் இன்னும் நிறைய பாரதமர் வந்து பல கூட்டத்துல வந்து பேச இருக்கிறாரு அதே போல மத்திய அமைச்சர் வர இருக்கிறாங்க

இன்று தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற ஊழல் ஆட்சி கொடுங்குகள் ஆட்சி மக்கள் விரோத ஆட்சி பெண்களுக்கு எதிரான ஒரு ஆட்சி சாராய ஆட்சி கஞ்சா ஆட்சி திமுக ஆட்சி முடிவுக்கு மதுராந்தகத்திலே நல்ல ஒரு பெரிய தொடக்கம் அதிமுக தலைமையிலான தொடக்கம் இந்த தொடக்கம் இன்னும் இரண்டு மாதத்திலே ஆட்சி மாற்றம் தமிழ்நாட்டில் உறுதியாக வரும் தமிழ்நாட்டு மக்களும் என்று இந்த ஆட்சியை தூக்கி எறிய வேண்டும் என்று முடிவு செய்து விட்டார்கள் அனைத்து தரப்பு மக்களின் எதிரான ஒரு ஆட்சி ஊழல் ஆட்சி மோசமான ஒரு ஆட்சி இதை அகற்ற வேண்டும் அதற்காக தான் நாங்கள் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம் அந்த வகையில மிகப்பெரிய ஒரு தொடக்கமாக இங்கு மதுராந்தகத்தில் இன்று நடந்திருக்கிறது

தேர்தல் அறிக்கையில தொண்ணூத்தி ஐந்து பர்சன்ட் நிறைவேற்றல இதையும் நாங்கள் கொண்டு போவோம்ல இது வந்து எங்க குடும்ப பிரச்சனை ஒரு தாய் மக்களாக ஒரு குடும்பமா ஒரு கூட்டு குடும்பமா இருந்த எங்களுக்குள்ளார பிரச்சனை இது கட்சி பிரச்சனை தான் கரெக்டா இதுல எங்க குள்ளார வந்து மனஸ்தாபம் இருந்து இருந்தது உண்மை இதை தான் நான் நேத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கேன் இருபத்தி அன்னைக்கு இருபத்தி ஒன்னாம் தேதி சொல்லிட்டு இருக்கிற எங்களுக்குள்ளார பிரிவு இருந்தது உண்மை எங்களுக்குள்ளார மனஸ்தாபம் இருந்தது உண்மை ஆனா அமித்ஷா அவர்கள் இருபத்தி ஒன்றிலேயே முயற்சி செய்தார்கள் நடக்காமல் போய்விட்டது அமித்ஷா அமித்ஷா அவர்கள் என்னிடம் பேசும்போது மோடி அவர்கள் நீங்களும் அண்ணன் பழனிசாமி அவர்களும் ஒன்றாக இருந்து இந்த மக்கள் விரோத திமுக ஆட்சியை நீங்கள் வீட்டுக்கு அனுப்புவதற்கு எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள் எங்களோடு வர வேண்டும் என்று கேட்டார்கள் அதற்கு நான் அவர் பார்த்த அன்றைக்கு அதற்கு ஒட்டுக் கொண்டு வந்துவிட்டேன் அது நடந்து இரண்டு மூன்று மாதங்கள் ஆகிறது நான் சொல்லவில்லை அவங்க அதை ப்ராப்பரா எடுத்துட்டு போய் நாங்க ஒரு நேரத்தில் அண்ணன் அவர்களும் ஒப்புதல் அளித்த பிறகுதான் அவர் என்னை அழைத்து பேசினார்கள் இதுதான் உங்களுக்கு தெரியும் இதுல ரெண்டு பேரும் ஒப்புதல் அளித்த பிறகுதான் இந்த கூட்டணி உருவாயிருக்கு இதுல வந்து அச்சுறுத்தலோ அழுத்தமோ யாருக்கும் இல்லை நாங்கள் இருவரும் அண்ணன் தம்பியார்களாக எப்படி இருந்தோமோ ரெண்டாயிரத்தி பதினேழு ஏப்ரல் மாதம் வரைக்கும் இருந்தோமோ அது போல ஒன்றிணைந்து விட்டோம் பிரச்சனை ஒரே தாய் மக்களாக இருந்தவர்கள் பார்த்த உடனே சேர்ந்து விட்டோம் அவ்வளவுதான் அந்த ஐஸ்லாம் எல்லாம் பிரேக் ஆயிட்டு அதனால இனிமே நீங்க அதையே யாரு உருட்டுனாலும் போற இடங்கள்ல நாங்க ரெண்டு பை சொல்லுவோம் ஒன்றாக செல்வோம் ஒன்றா பிரச்சாரத்துக்கு செல்வோம் தேவையான இடங்களுக்கு ஒன்றாகவே செல்வோம் அதனால வந்து இதெல்லாம் நாங்கள் மறந்துட்டோம் எல்லாத்தையும் மறந்ததுக்கு பிறகு நீங்க என்னதான் அதை போட்டு திரும்ப திரும்ப கிளறினாலும் ஆட்சியாளர்கள் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் ஏமாத்திட்டு இருக்கிற ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வராமல் விட மாட்டோம் புரட்சி தலைவர் ஆட்சி அம்மா அவர்கள் ஆட்சி எங்களது என்டிஏ கூட்டணி ஆட்சியாக தமிழ்நாட்டில உறுதியாக ஏற்படும் தமிழ்நாட்டுக்கு வேண்டிய அத்தனை திட்டங்களையும் என்டிஏ கூட்டணி சார்பாக நாங்கள் நிறைவேற்றி தருவோம் ஒரு வளமான தமிழகத்தை உருவாக்குவதற்கு நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து மத எல்லாம் துறைந்து நாங்கள் அம்மாவின் ஆட்சியை கொண்டு வருவதற்கு எங்கள் ஒரே இலக்காக நாங்கள் பயணிப்போம் எந்த அளவுக்கு திமுக பத்தி யோசனம் பண்ண எந்த ஸ்டாலின் பத்தி விமர்சனம் பண்றாரு அதெல்லாம் கேட்க மாட்டேங்கிறீங்க அதெல்லாம் உங்க தொலைக்காட்சியில போட மாட்டேங்கிறீங்க அதோட பேசின எந்த தலையுமே பேச முடியாது அவ்வளவு மோசமா பேசின அந்த வைகோ வந்து ஸ்டாலினோட எழுந்துருவாங்க அதுக்கு பிறகு காங்கிரஸ் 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 எந்த இருந்தது எமர்ஜென்சி கொண்டு வந்தாங்க அப்புறம் மிசாசர் தமிழ்நாட்டுக்கு வேண்டிய அத்தனை திட்டங்களையும் என்டிஏ கூட்டணி சார்பாக நாங்கள் நிறைவேற்றி தருவோம் ஒரு வளமான உருவாக்குவதற்கு நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து மதமாச்சிரங்களை எல்லாம் திறந்து நாங்கள் அம்மாவின் அம்மாவினாச்சயை கொண்டு வருவதற்கு எங்கள் ஒரே இலக்காக நாங்கள் பயணிப்போம். ஒரே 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 ஏங்க ஒரே வந்து எந்த அளவுக்கு தீமுக்க பத்தி விமர்சனம் பண்றாரு. எந்த அளவுக்கு ஸ்டாலின் பத்தி உணர்ச்சம் பண்றாரு. அதெல்லாம் கேட்க மாட்டேங்கிறீங்க அதெல்லாம் உங்க தொலைக்காட்சியில போட மாட்டேங்கிறீங்க அதோட பேசின எந்த தலைவருமே பேச முடியாது அவ்வளவு மோசமா பேசின அந்த வைகோ வந்து ஸ்டாலினோட எழுதிக்கிறாரு அதுக்கு பிறகு காங்கிரஸ் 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 எந்த வழியில் இருந்தது எமர்ஜென்சி கொண்டு வந்தாங்க அப்புறம் மிசா சட்டத்தை கொண்டு வந்தாங்க அப்பொழுது திமுக என்ன சொல்லிச்சு எமர்ஜென்சினால மிசா சட்டத்தில் நாங்களாம் சிறைக்கு போனோம் படு துன்பத்தை அனுபவிச்சின்னு சொன்னாங்க அதோட இன்னொரு வேடிக்கை மேல் தளத்துல ரெய்டு அறிவாலயத்துல மேல் தளத்துல ரெய்டு தரைத்தளத்தில் கூட்டணி அப்படிப்பட்ட கூட்டணி அமைக்கின்ற பொழுது எங்களுக்கு எந்த வித ஒரு சங்கடம் கிடையாது மனஒருத்தம் கிடையாது ஒருமித்த கருத்தோட நாங்கள் செயல்படுறோம் ஊழலாட்சி ஆட்சி குடும்ப ஆட்சி முடிவு கட்டிக்கிட்டு ஒன்றாக இணைஞ்சிருக்கோம் வெற்றி பெறுவோம் நன்றி திமுக என்ன சொல்லி